Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ரஜினி சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதில் மேற்கத்திய நாடுகளுடைய கலாச்சாரத்தை வந்து நம்ம இந்தியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக யங்ஸ்டர்ஸ்லாம் அதை வந்து பின்பற்றுறாங்க. அது ரொம்பவே வேதனை இருக்கிறது. ஆனால் வெஸ்டர்ன் கல்ச்சரில் இருக்கக்கூடிய மக்களே வந்து அந்த கல்ச்சர் வேணாம், இந்தியன் கல்ச்சர் தான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாமே இதுக்கு மாறின்னு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர் பின்னாடி போகிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே வேதனையாக இருக்குது. நம்ம கலாச்சாரத்தை நீங்கள் முன்னிறுத்தி அதை வந்து பெருமை தரக்கூடிய வகையில் நீங்கள் நடந்துக்கணும் அப்படின்ற மாரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. யாரெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ தயவு செஞ்சு போய் பாருங்கள். நல்ல ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு டாக் ரஜினி சார் பேசியிருக்காரு. அடுத்தது மெயினான மேட்டருக்கு வரும். ஸோ ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் ஸோ நம்மளுடைய ரொம்ப ரொம்ப பிடித்தமான நடிகர் ஸோ பாலகிருஷ்ணா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நடிக்கிறாருங்க. ஸோ பாலையா அவர் நடிக்கிறார். நம்ம ஏற்கனவே இதை பற்றி நிறைய பேசிட்டோம். ஆனால் இப்போ அவர் கால் ஷீட்டு கொடுத்துருக்காரு. ஸோ ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்காக கிட்டத்தட்ட ஒரு வாரம் கால் ஷீட்டு கொடுத்துருக்காராம். ஒரு மாசான ஒரு கேமியோ ரோலில் அவர் வரப்போகிறாரு அப்படின்றத இப்போ வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. ஸோ கால் ஷீட்டும் வாங்கியாச்சு, சம்பளமும் அவர் வாங்கியாச்சு. ஸோ நடிக்க போகிறாரு வெகு விரைவில், அதாவது மே மாதத்தில் நடக்கக்கூடிய ஷெடியூலில் அவரை கலந்துப்பார். ரஜினி சார் அவரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய காட்சிகள்லாம் வரும் அப்படின்ற மாரி தகவல் வந்துருக்கு. ஸோ இது கண்டிப்பாக புரட்டி போட போகுது பாக்ஸ் ஆஃபீஸில். அதுவும் குறிப்பாக சவுத் இந்தியன் பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த படம், அதுவும் தலைவரும் இவரும் ஒன்றா வரும்போது, அதுவும் ஆக்ஷன் காட்சிகளெல்லாம் வந்தாக்கா வேற லெவலில் இருக்கும். என்ன ரோலில் வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா சிவராஜ்குமார் அதே போல் மோகன்லால் வந்து ஒரு கேங்ஸ்டர் மாரி வந்தாங்க. அப்போ இவர் ஒரு கேங்ஸ்டர் மாதிரி தான் வருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இவர் ஒரு மிரட்டலான ஒரு போலீஸ் அதிகாரி, அதாவது ரஜினி சாரோட ஃப்ளாஷ்பேக் காட்சியில் வருவார்னு நினைக்கிறேன். அவர் வந்து ரஜினி சாருக்கு அவருக்கு இருக்கக்கூடிய நட்பை போற்றக்கூடிய வகையில் ஒரு சீன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நெல்சன் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு, இதில் வந்து பாலையாவையும் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தது, ஆனால் அவரோட கால் ஷீட் எங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவருக்கும் ரொம்ப ரொம்ப சின்ன ரோலுன்றதுனால அதை நாங்கள் விட்டுட்டோம், அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிற. ஸோ இது வந்து அவருக்கு வந்து ஒரு செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. செகண்ட் பார்ட்டில் அவர் எடுக்கும்போது கண்டிப்பாக அவருடைய அந்த கேரக்டரை பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கி அவருக்கு உண்டான காட்சிகளை இன்னும் வலுப்படுத்தி கண்டிப்பாக அவர் இந்த படத்தில் உள்ளே கொண்டு வரதுக்கு அவர் முயற்சிட்டு இருக்காரு. அதுதான் இப்போ நடந்திருக்கு. அவருடைய காட்சிகள்லாம் தரமாக இருக்க போகுது பாக்ஸ் ஆஃபீஸில். எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இவங்களோட கோம்போக்காக அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.